எல்லாருக்குமே அடுத்து எங்கன்னா நம்ம வயலை நோக்கி தான் நாம் ஓடுவோம். நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த லாபி பண்ணுறதுக்கான இடத்துக்கு போகிறதுக்கான ஆட்கள் நம்மளோட இருக்கணும். அதுக்காக தான் முக்கியமாக இந்த கூட்டத்தினுடைய ஏற்பாடே அதுதான். நம்ம திரும்ப திரும்ப நாங்கள் சொல்கிறது, இந்த ஒஃபாயில் நாங்கள் போய் நம்ம கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம்னு சொன்னால், நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. ஐயா அறிவுடை நம்பி ஐயா தான் சொன்னார், உங்ககிட்ட கருத்து நிறைய இருக்குது, ஆனால் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அந்த மீடியாவும் ரெண்டுத்துக்குமான லிங்க்கு கட் ஆயிருக்கு. அந்த லிங்கை ஏற்படுத்துறதுக்கு தான் நம்ம இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அந்த வேலையை செய்ய போகிறது நீங்கள் எல்லாருமே தான். அதனால் நீங்கள் யாரோ ஏதோ சொல்லுவாங்க, அதை நாம் போய் செய்வோன்னு கிடையாது. நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. என்ன செய்ய போகிறீங்கன்றதை மட்டும்தான் ஐயா கேட்குறாரு. அந்த கேள்விகள் மூலமாக மடக்கிடணுன்ற அந்த தாட்டில் போய் எதையுமே சொல்ல வேண்டாம். சேர்ந்து செய்வோன்ற அந்த நோக்கத்தில் உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய பதில்களும் உங்ககிட்ட இருந்து தான் வரணும். உங்ககிட்ட தான் கேள்வியும் இருக்குது, உங்ககிட்ட தான் பதில் இருக்குது. யாருக்கும் எதையும் கொடுத்து அனுப்ப போகிறதில்ல. அதே போல் இங்கே நம்ம எந்த ஒரு புதுசான ஒரு அமைப்பையும் நம்ம தொடங்க போகிறதில்ல. உங்கள் ஏரியாவில் போய் நீங்கள் போய் சின்ன சின்ன குழுவை நீங்கள் உருவாக்குங்க. அடுத்த 6 மாதத்துல இன்னும் இதே போல் ஒரு பயிற்சி பட்டறை நம்ம வைக்கும்போது அப்போ நம்ம அடுத்த லெவலில் நம்ம பற்றி யோசிப்போங்க ஐயா. நன்றி.
அருமையாக சொன்னாங்க. ஒரு ஆண்டு வைத்துக்கொள்ளுமா, 2 ஆண்டு வைத்துக்கொள்ளுமா, 6 மாதம் வைத்துக்கொள்ளுமா? 6 மாத வேலை திட்டம். 6 மாதம் ரொம்ப குறுகிய காலம் இல்லையா? சொல்லுங்க. ஆ ஆ இல்லை, அதை விட்டுருங்க, அதை வச்சுக்குவோம். நம்ம இதை முடிச்சுட்டு போயிடும். ம் சரி, ரெண்டு வாய்ப்பு, ரெண்டு கருத்து வந்திருக்கு. ஒரு ஆண்டு 6 மாதம் அப்படி வச்சுக்கிறோமா? சரி, ஒரு ஆண்டில் நம்ம என்னென்ன செய்ய போகிறோம், அதுக்கப்புறம் தான் அமைப்பை பற்றி நம்ம பேசுவோம். அமைப்பு எப்படி இருக்கலாம் அந்த மாதிரி பேசுவோம். ஏன்னா இது வந்தால் தான் அது வரும். ஏன்னா அதுக்கு போயிட்டோம்னா இது வராது. இது வந்து அப்புறம் கனவுல போயிடுவோம், நம்ம ரொம்ப மிதந்து போயிடுவோம். அதனால வேலை திட்டத்தை ஷார்ப்பாக வச்சுக்கலாம். என்ன பண்ணலாம், யார் யார் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்கன்னா நான் எழுதிடுவேன். அமைப்பு பேர் கூட சொல்லலாம் நீங்கள். இந்த அமைப்பு இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, தோழர் சொன்னது போல் நீங்கள் தான் போய் வேலை செய்ய போகிறீங்க, நானும் தான் வேலை செய்ய போகிறேன். நீங்கன்னா நீங்கள் மட்டும் நினச்சிடக்கூடாது, நானும் சேர்ந்து தான். அப்படி தான் பொருள் அதுக்கு. அப்போ நம்ம தான் வேலை செய்ய போகிறோம். வேலை செய்ய போகும்போது நம்மளால் என்ன முடியும், என்ன வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நம்ம சொல்லணும். அப்போ நம்ம இங்கே சொல்லிட்டு ஒரு ஃபோரத்தில் பெருமைக்காக சொல்லிட்டு அங்கே போய் வேறு வேலை பார்க்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. அதனால நாம் என்ன செய்ய முடியும் அதை மனதில் வைத்துக்கொண்டு நம்முடைய நோக்கத்தை நோக்கி, ஏற்கனவே 3 நோக்கங்கள் போட்டோம் இல்லையா, அந்த 3 நோக்கங்களை நோக்கி நாம் என்ன வேலை திட்டத்தை ஓராண்டுக்குள் செய்ய போகிறோம். நாங்கள் ஒரு பயிற்சி முகாம் வைக்கலாம் எங்கள் பகுதியில், அல்லது நாங்கள் வந்து ஒரு 50 விவசாயிகள்கிட்ட போய் நேரடியாக பேச போகிறோம், இல்லையா நாங்கள் ஒரு 50 ஃபார்ம்லெட் அடித்து ஒரு 100 விவசாயிகிட்ட 100 பிரிண்ட் அடித்து கையில் கொடுக்க போகிறோம், அல்லது 100 1000 நோட்டீஸ் அடித்து கொடுக்க போகிறோம், இல்லை வந்து பத்திரிகை கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நம்ம வந்து தெளிவாக ஒரு வேலை திட்டத்தை உருவாக்கணும். அப்படி பண்ணோம்னா அந்த நோக்கத்தை அடைவதற்கு இப்போ சந்தையில் நான் வந்து ஒரு நியாயமான ஒரு சந்தை ஒன்றை நம்ம இந்த பகுதியில் நடத்திடுவேன், அல்லது இந்த பகுதியில் வந்து ஒரு கடை திறந்துருவேன், அல்லது வந்து ஒரு ஒரு காய்கறி விவசாயிகளெல்லாம் ஒன்று தேற்றி ஒரு இடத்துல ஒரு புதிய சந்தையை உண்டாக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுதான் அது அடுத்த கட்டமாக நகர்வுக்கு பயன்படும். நான் சும்மா எடுத்துக்காட்டு தான் 1 2 சொன்னேன். நீங்கள் இதை விட கூடுதலாகவே சிந்திச்சு சொல்லலாம். சரிங்களா? அப்போ ஒரு ஒருத்தரும் அந்தந்த பகுதி சார்ந்து சொன்னீங்கன்னா நம்ம இங்கே எழுதிக்கலாம். அதவே நம்ம பதிவு பண்ணிவிட்டு அடுத்து நம்ம தொடர்புல வச்சுக்கலாம். சரிங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லுங்கள் சார்.
திருவண்ணாமலை இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக சந்தை நடத்திட்டு இருக்கோங்க ஐயா. அதில் கொஞ்சம் ஒரு விதி நெறிமுறையும் நெறி நோக்கத்தோட போயிட்டுருக்கு. அதை இன்னும் சீராக்கி நம்ம மக்கள் மத்தியில் சிந்தனை, ஏன்னா நுகர்வோரோட பார்வையிலேருந்து தான் இன்னைக்கு கார்பரேட் எடுத்துக்கிறாங்க. நம்ம விவசாயிகளை வந்து இன்னும் நெரிசலில் தள்ளுறதுன்றது அவங்களோட பார்வைக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அப்போ அவங்களுக்கான சிந்தனை விழிப்புணர்வாக நம்ம ஒரு நிகழ்வாகவும் இன்னும் இன்னும் விவசாயிகளை ஒருங்கிணைத்துக்காக பண்ணை பார்வையிடல் நடத்துறதுக்கான ஒரு யோசனை இருக்கு.
இன்னும் சிறப்பு, அது குறிப்பாக சொல்லுங்க. பண்ணை பார்வையிடல்,
விவசாயிகளோட சக விவசாயிகளோட பண்ணை பார்வையிடல், அப்புறம் நுகர்வோருக்கான
இல்லை பண்ணை பார்வையிடல் பொதுவானது. அதை இல்லை நுகர்வோர்கள் அழைச்சிட்டு போக போறீங்களா, இல்லை விவசாயிகளா, வெளியூர் விவசாயிகளா எங்கே கூட்டி போறீங்களா, இங்கே பகுதியில் இருக்கவங்களா?
விவசாயிகளே, நம்ம கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்ற விவசாயிகளோட பார்த்து ஒருங்கிணைப்பு சேர்த்துக்கிறதுக்காக தான் நம்ம சந்தைக்கு வர வைக்கிறதுக்கும்.
அது அது வந்து நம்ம நோக்கங்களை சொல்லிட்டோம். வேலை திட்டமாக ஒரு ட்ரைனிங் சென்டர், இப்போ நம்ம இந்த 2 நாள் கேம்ப் நடத்த போகிறேன், அல்லது ஒரு நாள் விழிப்புணர்வு முகாம் நடத்த போகிறேன், இல்லை ஒரு நாள் வந்து நான் அச்சடித்து நோட்டீஸ் கொடுக்க போகிறேன், அப்படி வந்து வேலை திட்டமாக சொல்லுங்கள்.
வேலை புதியவர்களை இணைப்பதற்கு
ஒரே ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நம்ம நடத்துறது மாசத்துக்கு ஒரு நாள் சந்தை, அதை வார சந்தையா மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அது
மாசத்துல ரெண்டா மாத்திட்டு அப்புறம் வாரமா மாத்திக்கணும்.
அந்த மாதிரி 6 மாசத்துக்குள்ளார நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியுமா?
ஒரு வேலை திட்டமாக நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அப்புறம் நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
அது கொஞ்சம் அப்போ யோசிச்சு.
யோசிச்சு சொல்லுங்கள்.
புதிய இயற்கை வேளாண்மையாளர்களை ஊக்கப்படுத்த புதிய அதான் நோக்கம்.
அது நோக்கம். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா, நம்ம கொஞ்சம் பாருங்க, கவனிச்சு பாருங்க, நோக்கத்தையும் செயல் திட்டத்தையும் சேர்த்து குழப்பிக்கிறோம். அதுதான் இப்போ நம்ம பல இடங்கள்ல எங்கே தோல்வி அடைகிறோம் அப்படின்னா, நாம் இந்த தெளிவு இல்லாமல் இருக்கிறனால தான் நம்ம தோல்வி அடைகிறோம். அப்போ நோக்கம் என்பது வேறு, செயல் திட்டம் என்பது வேறு. ரெண்டையும் நம்ம பிரித்து பார்க்கணும். அப்போ பிரித்து பார்த்தா தான் நமக்கு கையில் வந்து ஒரு திட்டம் கிடைக்கும். அப்போ தான் நம்ம சரியாக போக முடியும். இப்போ நீங்கள் போய் சென்னைக்கு போகணும் அப்படின்னா எங்கே அது கரெக்டாக நான் இந்த இடத்துல போய் நான் பேருந்து பிடிக்க போகிறேன், இதுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு பணம் வச்சுக்க போகிறேன், இங்கேருந்து நான் வந்து திருநெல்வேலி போகிற பஸ்ஸில் ஏறிடக்கூடாது, சென்னைக்கு போகிற பஸ்ஸில் ஏறணும் அப்படிங்கிறதெல்லாம் வேணும். அதுதான் முக்கியம். சொல்லுங்கள்.
அப்புறம் நோட்டீஸ் கொடுக்கறது, கூட்டம் சிறு கூட்டங்களை உருவாக்குறதுனுடைய நோக்கம் அதுதானுங்க ஐயா.
இருங்க இருங்க இருங்க.
அதில் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லணும். அது விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம், அதில் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
அப்படியா
ஐயா, திண்டுக்கல் மாவட்டத்தில் இப்போ என்னுடைய கிராமத்தில் கொஞ்சம் கூட விழிப்புணர்வே இல்லாமல் இருக்குது. இயற்கை விவசாய விழிப்புணர்வு இல்லை. அதனால அங்கே இருக்கிற விவசாயிகளெல்லாம் கொஞ்சம் கூப்பிட்டு பேசி ஒரு அடிப்படையான ஒரு பயிற்சி வகுப்பை கொடுத்து, பயிற்சி வகுப்பை கொடுக்கணும்.
ஒரு பயிற்சி வகுப்பு அப்படி சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சுது.
பயிற்சி வகுப்பு.
அப்போ திண்டுக்கல் பயிற்சி வகுப்பு திண்டுக்கல், அது எப்போன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ
எந்த மாதத்தில் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டி பின்னாடி சொல்லுங்கள்.
சரி.
பயிற்சி வகுப்பு ஒரு நாளா?
ஒரு நாள் முழு நாள் பயிற்சி வகுப்பா, ஒரு நாள் பயிற்சி வகுப்பு.
ஒரு நாள் திண்டுக்கல்.
ஆமாங்க.
6 மாதமா ஒரு வருஷமா?
இல்லை,
இல்ல 6 மாசத்துக்குள்ள இந்த வேலைகள் எல்லாம் முடிக்கணும்.
வேலைகள்ல ஒரு திட்டமாக அவங்க எடுத்திருக்காங்க.
இது மட்டும் இல்லாமல் பயிற்சி வகுப்பு முடிஞ்சதோடு என்கிட்ட விதைகளை நான் அங்க அந்த மண் சார்ந்த ரகத்தை வச்சிருக்கிறேன். அத ரகத்தை பகிர்தல்.
அது அதுக்குள்ளே முடிச்சிடுவீங்க.
ஓகே ஓகே பயிற்சி.
உங்களோட வேலை திட்டம் இதுதான், ஒரு பயிற்சி வகுப்பு. சூப்பர். அடுத்து அவங்களுக்கு கைத்தட்டு கொடுக்கலாமா? ம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பயிற்சி முகாம் நடத்திடுவாங்க. அது மாதிரி சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சொல்லுங்க ஐயா.
ஆரணியில் நல்லுலகம் இயற்கை உழவர் கூட்டமைப்புன்னு கடந்த ஒரு 49 வாரங்களாக வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. இது மக்கள்கிட்ட சேரணும்னு ஒரு முறை நாங்கள் உணவு திருவிழா நடத்துகிறோம். திருப்பி ஒரு முறை உணவு திருவிழா நடத்தி அதேமாதிரி மாதம் ஒரு பயிற்சி வகுப்பும் நடத்தலான்ற ஒரு திட்டம் வச்சுருக்கோம்.
இல்லை சரி, மகிழ்ச்சியாக இருக்குது. மாதம் ஒன்று நடத்திட முடியுமான்றது தான்.
நடத்துகிறோம்.
மாதம் ஒரு பயிற்சி. அப்போ 6 பயிற்சி நடத்த போகிறீங்க 6 மாதத்தில்.
மாதம் ஒரு பயிற்சி. ஆமாங்க. ஏற்கனவே ஒரு மதிப்பு பயிற்சி கூட்டு, அதாவது சாண இதில் ஒரு மதிப்பு கூட்டு பயிற்சி நடத்துகிறோம். இப்போ அடுத்த மாதத்துலேருந்து இல்லை நடந்ததுங்க.
இங்கே எங்களை மகிழ்ச்சி படுத்துறதுக்காக சொல்லாதீங்க, உண்மையில் நடத்துங்க. சரி,
நடத்துவாங்க.
6 பயிற்சி வகுப்புலா?
6 மாதம் ஒரு பயிற்சி வகுப்பு.
அப்போ ஒரு ஆண்டுக்குன்னா 12 முடிச்சிருவீங்க.
12 மாதம்.
ம். எங்கள் ஆரணியில்
ஆரணி
ஒரு நாள் தானே?
ஒரு நாள்.
சரி.
அப்புறம் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு போய் இந்த இயற்கை விவசாயத்தை பற்றி சொல்லலான்னு ஒரு வகுப்பு ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு.
ம்.
2 பள்ளிக்கூடத்தில் நடந்துட்டு இருக்கு, அரசு பள்ளியில்.
எப்போ? ஒரு நாள் வாரம் வாரம் பண்ணுறீங்க.
ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வாரம் வாரம்
சரி, சூப்பர்.
வாரம் ஒரு முறை.
இப்போ அதை தொடர்ந்து செய்ய போகிறீங்க.
ஆமாம், அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அது பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு கட்டணம் இல்லாமல் இலவசமாக பண்ணிட்டு இருக்கோம்.
அதே ஆரணி தான்.
ஆ.
சரி, அருமை அருமை. ம். அவங்களுக்கு நல்லா கைதட்டு சத்தமாக. ஏன்னா 12.
இப்போ நான் சொல்ல வர திட்டம் வந்து நம்மளோட தகவல் மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றம்ங்கிற ஒரு நோக்கத்துக்காக நம்மளோட இப்போ குழுவா ஒரு குழு ஒன்று உருவாக்கணும்.
ஆ,
அது வந்து நம்மளோட தகவல் பரிமாற்றத்துக்கு உண்டான ஒரு ரெபாசிட்டரி, அதாவது ஒரு ஒரு கூட்டமைப்பாக இருக்கணும். அது வந்து அடுத்த 3 மாதத்துக்குள்ள அதுல அந்த அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தணும் சார்.
நீங்கள் என்ன பண்ண போறீங்க அதில்?
நம்ம இந்த ஏரியால
நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதை உங்களுடைய பங்களிப்பு என்ன?
என்னோட பங்களிப்பு வந்து ஒரு குழு, ஒரு குழுவை உருவாக்கணும்.
நீங்கள் அதுக்கு பொறுப்பெடுக்க முடியுமா? அதுதான் கேட்குறேன். அதான் என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்கள் எல்லாத்துக்கும் கூட்டத்தில்.
ஒரு குழுவை உருவாக்கணும். அந்த குழு வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இருக்கிற
இல்லை திருமண மாவட்டத்துக்கு சரி அப்படி சொல்லுங்கள்.
அந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு உண்டான விஷயமா தான் இப்ப பாக்குறோம்.
சரி, திருவண்ண
ஏன்னா நாங்க வந்தவாசியிலேருந்து வந்திருக்கோம், இங்க கலசப்பாக்கம்னு இருக்கு.
சரி சரி ஆ சரி. திருவண்ணாமலை குழுக்குள்ள தகவல் பரிமாற்றத்துக்கு என்ன?
தகவல் பரிமாற்றத்துக்கு உண்டான ஒரு ஏற்பாடுகளை இது பண்ணணும்.
ம்
அதுல வந்து என்னென்னலாம் நமக்கு
இவங்க அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க பாருங்க. பயிற்சி வகுப்பு, பயிற்சி வகுப்பு, வாரம் ஒரு பள்ளி வகுப்பு.
இல்லை சார், அந்த குழுவை உருவாக்குறது ஒரு திட்டம் தான் சார்.
அது வந்து ஒரு நோக்கம். அது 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 என்ன ஒரு கூட்டம் போட போறீங்களா அதை
நோக்கம் அதாவது
வேலைக்கு
பற்றி?
கூட்டம்ன்றதுல கூட்டம்ன்றது வந்து இப்ப நம்ம இதுதான் வந்து கூட்டமா நம்ம நடத்துறோம்.
ஆ
அந்த குழு வந்து நான் வந்து
இந்த குழுவை உருவாக்குறதுக்கு என்ன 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 மாதிரி செய்ய போறீங்க? என்ன வேலை செய்ய போறீங்க?
இன்னைக்கு வந்து இங்க பாரம்பரிய விதைகள் மையம்னு நம்ம வந்து கலசப்பாக்கத்துல இருக்காங்க.
சரி
வந்தவாசி விதைகள் சங்கம்னு ஒண்ணு இருக்கு.
சரி
இதுக்குள்ள எல்லாத்துலயுமே ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ் இருக்கும். அவங்க வந்து ஒரு ஒரு பாரம்பரிய நெல் விதையா இருக்கும், விதைகள் பரிமாற்றத்துக்காக ஒரு ஒரு ஏற்பாடுகள் இருக்கும்.
சரி.
இதை பரவலாக்கணும்னா இதுக்குள்ள வந்து நம்ம ஒரு ஒரு டீம் இருக்கணும் சார். ஒரு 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 டீம் ஏற்படுத்தணும். அந்த டீமை வந்து முன்னெடுத்து
இல்லை அதுக்கு தான் டீம் ஏற்படுத்தணுங்கிறது தான் நோக்கம். அதாவது நம்ம வந்து இதெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணணுங்கிறது நோக்கம்.
இல்லை சார், நான் நான் ஏற்படுத்தணும்னு தான் சொல்றேன்.
நான் வந்து அந்த கூட்டம் நடத்த போகிறேன். அதாவது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஐயா, இருங்க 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 இருங்க.
இருங்க, எல்லாரும் எல்லாரும் பேசுறீங்க.
அவர் சொல்ல வர்றாரு, நான் அவர் எல்லாத்துக்காக தான் நான் பேசுகிறேன்.
ஓகே,
அதாவது என்னன்னா, இந்த மாதிரி தகவல் பரிமாற்ற குழுவுக்கான ஒரு கூட்டம் அப்படி போடுங்க. ஒரு தயாரிப்பு கூட்டம், தகவல் பரிமாற்ற குழு தயாரிப்பு கூட்டம் எப்போ நடத்த போறீங்க?
தயாரிப்பு அடுத்த 3 மாதத்துக்குள்ள நான் சொல்றேன்.
ஒரு கூட்டம் நடத்த போறீங்க, ரெண்டு நடத்த போய் மூணு?
ஒரு கூட்டம், அது முதல் கூட்டம் அடுத்த 3 மாசத்துக்குள்ள நடத்தணும்.
ஆ நான் அப்படி சொல்லிட்டீங்கன்னா நான் எழுதிக்குவேன்.
3 மாதத்திற்குள்
ஏன்னா அந்த நோக்கத்துக்கு உண்டான திட்டங்களா இதை நான் பாக்குறேன் சார்.
எந்த ஊரில்?
வந்தா சார்.
அந்த
சரி, அடுத்தது
நாங்கள் திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து வரோம், சிறுப்பாக்கம் இருக்கோம். ஒரு விதை வங்கி உருவாக்கணும்னு விருப்பம். அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சுட்ருக்கேன். இன்னும் ஒரு 3 மாதம் விதை வங்கி உருவாக்கணும். இது எப்படின்னா ஒரு ஒரு வட்டாரம், ஒரு ஊராட்சிக்கு ஒரு விதை வங்கி இருக்குன்னு ஆசை. அது ஆல்ரெடி யுவராஜ் ஒரு வேலூரில் சமுதாய விதை வங்கின்னு வச்சுருக்காரு. என்னென்னா அவர் போனீங்கன்னா ஒரு அந்த பருவத்துக்கு இப்போ ஆடிப்பட்டம், தைப்பட்டம், அந்த பட்டத்துக்கு போனீங்கன்னா நம்ம விதை வாங்கிட்டு திரும்ப கொடுத்துருவோம். அதே மாதிரி ஒரு அந்த நோக்கத்தோடு ஒரு விதை வாங்கி உருவாக்கணும்னு ஆசை. அதுக்கான வேலை பண்ணிட்டு
விதை வாங்கி தொடக்க விழா வைக்க போறீங்களா?
விதை அதுக்கான
இல்லை, இப்போ எங்களுக்கு என்ன வேணும்னா பார்க்கணும் கண்ணால்.
கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்கேன். அது இன்னும் ஒரு 3 மாதத்துல ஓப்பன் பண்ணிடுவேன்.
அது அப்படி சொல்லுங்க.
ஆ
அதாவது உங்க விதை வங்கியினுடைய திறப்பு விழா, அது இப்போ நான் அறிவுடை நம்பி ஐயா வந்து திறந்து வைக்கிறார் அப்படின்னு, அல்லது ராஜேந்திரன் வந்து திறந்து வைக்கிறார் அப்படி சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் எழுதிக்குவோம்.
ஆ ஆ ஆ அடுத்த 3 மாசத்துல ஐயா வச்சு திறந்துடலாம். இல்லை
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சும்மா எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன்.
3 மாசத்துல
ஆமா,
விதை வங்கி.
இது எப்படி என்னோட விருப்பம் எப்படின்னா, ஒவ்வொரு வட்டாரம் ஒரு ஊருக்கு
அது விருப்பம் நிறைய இருக்கட்டும். இப்ப இது சொல்லியிருக்கேன்.
உங்களுடைய வேலை குழு தான் கேட்குறேங்க. உங்க வேலை திட்டம் என்ன?
ஆமா, எதை வேணுன்றவங்க அவரை தொடர்பு கொள்ளுங்க. இல்ல 3 மாசம், இல்ல 3 மாசம் டைம் சொல்லியிருக்காரு.
தொடங்கின பின்னாடி நீங்க சொல்றது.
இல்ல ப்ரீ புக்கிங்.
சரிங்களா? அடுத்தது அடுத்தது அடுத்தது. ஆமா, அவங்க சொல்ல போறாங்க. கொஞ்சம் கவனிங்க, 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 ப்ளீஸ். கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க.
அக்கா சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க. திருப்பத்தூர் மாவட்டம் சொல்லுங்க.
திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு இயற்கை சந்தை மட்டும்தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
சரி.
அடுத்து 6 மாசத்துல இன்னொரு ஒரு 3வது ட்ரை பண்ணி சந்தைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி.
அது நோக்கம், அது உங்க நோக்கம் என்ன? எனக்கு என்ன தெளிவா சொல்லுங்க. தொடக்க விழா கூட்டம்
அதுதான் நாங்க அந்த வேலையை பார்க்க போறோம்.
பார்க்க போறீங்க.
இல்ல, விவசாயிங்க பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அது அவங்களுக்கு அது இயற்கை விவசாயம்னே தெரியாம அவங்க பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள ஒரு 10 பேர் 20 பேரை சேர்த்தி மாநகராட்சிகள்ல அவங்கள வந்து சந்தைப்படுத்த வைக்க போறோம்.
ஐயா வந்து இல்ல ஐயா வந்து நாட்ராம்பள்ளி இயற்கை சந்தை தொடக்கம் இந்த நேரம். அதே மாதிரி இது ஊத்தங்கரை இது இயற்கை சந்தை தொடக்கம் அப்படின்னு நேரா சொல்ல சொல்றேன்.
புதிய சந்தை தொடக்கம்
உங்களை அப்படி கேட்கறேன்.
வாணியம்பாடியிலையும் நாட்றம்பள்ளியிலையும் பண்ணலாம்.
வாணியம்பாடியில வந்து நீங்க ஒரு சந்தையை தொடக்க விழா வைக்க போறீங்களா? சந்தை தொடக்க விழா, பசுமை அங்காடி தொடக்க விழா. அது நீங்க பேர் எப்படினாலும் வச்சுங்க. இல்ல நீங்க பேர் எப்படினாலும் வச்சுங்க. பசுமை அங்காடிங்கிறது ஒரு புரிதலுக்காக சொல்றேன். இயற்கை அங்காடி. இல்ல அங்காடினா கடை திறக்க சொல்றேன். நீங்க ஒரு இடத்துல பண்ண போறீங்க.
களத்தில் அண்ணன் கொஞ்சம் லாங் போய்க்கிறேன்.
ஐயா நான் சொல்ல போகிறதுக்கு பேக் போடுறேன்.
திருப்பத்தூருங்களா? எந்த ஊரு? ஊர் சொல்லுங்க, ஊர் சொல்லுங்க. வாணியம்பாடி.
ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லுங்க.
ஷார்ட்டாக சொல்லுங்க, ஒரே ஒரு இதுதான்.
பேசிட்டு அவர்கிட்ட பேசிட்டு சொல்லுங்க.
ஐயா பேசிட்டு தான் ஐயா.
கலந்துரை.
ஐயா, பாரம்பரிய விதைகள் மையம் சார்பாக ஒரு வலைதளம் உருவாக்குனா சிறப்பாக இருக்கும். அதில் அந்த தகவல்கள் அது நாம ஒரு டீம்.
யார் உருவாக்க?
நீங்க
எனக்கு தொழில்நுட்பம் தெரியாது. நான் இல்ல அது கருணானந்தனை வச்சு உருவாக்கிடலாம்.
நீங்க சொல்லக்கூடாது.
கருணானந்தனை வச்சு உருவாக்கிடலாம். அந்த கருத்தை
அவர் சொல்லிட்டோம்.
அவர்கிட்ட கருத்தை வைக்கிறேன். வலைதளம் ஒன்று உருவாக்கி அதுல எல்லா வகையான தகவல்களையும் ஐடி பிடிச்சிருக்கிற இளைஞர்கள் இதுக்கு ஆதரவு தர வேண்டும்.
இப்ப இவ்வளவு நேரம் சிவா இங்க வருங்க, இவ்வளவு நேரம் பேசிக்கிறோம், நோக்கத்துல பேசணும்ல, அதை சொல்லியிருக்கலாம்ல அவரு நோக்கங்கள்ல. இப்ப திடீர்னு யோசனை பண்ண சொல்றாரு. சரி, அப்ப நம்ம தகவல் பரிமாற்றத்துல அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கோங்க.
சேர்த்துக்கங்க. ஐயா மாவட்டங்க திருவண்ணாமலை.
தேவிகாபுரம் நஞ்சிலா குழு
எல்லாம் திருவண்ணாமலையா அடிச்சு தள்ளிட்டு இருக்கீங்க, வேற மாவட்டத்துல வர மாட்டேங்க ரொம்ப.
நம்ம தேவிகாபுரம் நஞ்சிலா குழுல மாசம் மாசம் மீட்டிங் போட்டிருக்கோம் ஐயா.
சரி.
இப்போ வந்து அது இயற்கை விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்காக ஒவ்வொரு கிராமத்திலும் சென்று அங்க இருக்கிற இயற்கை விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்கு மாதம் மாதம் மீட்டிங் போறதுக்கோசம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
அதாவது பயணம் மாதிரி போறீங்களா, இல்ல அங்க வந்து ஒரு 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 ஊர்லயும் தனித்தனி கூட்டம் நடத்துறீங்களா?
ஒரு ஒரு ஊர்லயும் தனித்தனியாக கூட்டம்.
கூட்டம் எத்தனை கூட்டம் நடத்த போறீங்க?
ஒவ்வொரு மாசமும் ஒரு ஊருங்க ஐயா.
அந்த 38 பஞ்சாயத்துல பண்ணலாம் ஐயா.
ஒவ்வொரு நாள்
இல்ல, அந்த 6 மாசம் ஒரு ஆண்டுல எத்தனை கூட்டம் போடலாம்னு இருக்கீங்க?
மாசம் மாசம் ஒரு ஒரு ஊர்ல வில்லேஜ்ல ஐயா.
அப்ப எத்தனை கிராமம்?
38 ஊர், 38 மாசம்.
40 கிராமத்துக்கு வரேன் ஐயா.
அப்ப 40 மாசம்.
இல்ல, இப்படி யோசனை பண்ணி பாருங்க. அதாவது இப்ப 40 கிராமம் இருக்குன்றீங்க. ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு கூட்டம் போட்டா கூட 40 கூட்டம் போடணும். 30 நாள் தான் இருக்கு நம்மகிட்ட ஒரு மாசத்துல. மிஞ்சி போனா 31 நாள் இருக்கும். அப்போ 30 நாளும் நீங்க வந்து தொடர்ந்து கூட்டம் போட, அல்ல காலையில ஒரு கூட்டம் மாலையில ஒரு கூட்டம் போடணும். அப்படி போட்டா தான் நீங்க ரீச் பண்ண முடியும்.
15 நாளுக்கு ஒரு கூட்டம் போடணும் ஏற்பாடு.
இப்போ 40 ஊர் எப்படி போடுவீங்க ஒரு மாசத்துல? இல்ல மாதம் மாதம் கூட்டம்னு சொன்னார் ஐயா.
சுயேட்சை முறையில பண்ணிக்கலாம் ஐயா.
இல்ல இல்ல ஐயா, இல்லைங்க ஐயா, இதுல ஒரு தவறு இருக்கு.
புரிதல்
சொல்லுங்க.
இல்ல, அந்த திட்டம் ஏற்கனவே வகுக்கப்பட்டு நம்ம செயல் திட்டம் வந்தாச்சு. முதல் கூட்டம் வந்து ஜனவரி மாசம் அவருடைய ஊர்ல நாங்க நடத்துறோம். இது எப்படின்னு சொன்னா, இப்ப அந்த ஊர்ல அவர் இயற்கை விவசாயி, அவர் மட்டும் தனி ஆள். இப்போ அவருக்கு நாங்க ஒரு பலத்தை காமிக்கணும். அவர் தனி ஆள் இல்லை, அவரோட நாங்களும் இருக்கிறோன்றது. இப்போ அந்த ஊர்ல கூட்டத்தை நாங்க தொடங்கி வச்சிருவோம் முதல் மாசம் போயிட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாசமும் அந்த கூட்டத்தை தொடர்ந்து அந்த ஊர்ல நடத்த வேண்டியது அவரோட பொறுப்பு. ஆமா, அதே போல ஒவ்வொரு மாசமும் ஒரு ஒரு ஊருக்கு நாங்க எல்லாருமே சேர்ந்து பயணிப்போம். அந்த ஊர்ல ஒரு கூட்டத்தை தொடங்கி வைப்போம். அந்த கிராமத்துல அது கண்டிப்பா நடக்கும்.
அப்ப நீங்க இன்னொரு ஊருக்கு இவர் வரமாட்டாரு.
வருவாரு, அவரும் வருவார். ஆமா, நாம போகும்போது எல்லாரும் ஒன்னா சேர்ந்து.
இல்ல, இப்ப நான் சொல்றது அவர் நடத்த போறாரா நீங்க நடத்த போறீங்களா?
இப்போ அவர் ஊர்ல அவர் தனி ஆளா இருக்கிறதுனால அவரால ஒரு கூட்டம் நாங்க
ஐயா நான் அதை கேட்கவே இல்லை, அது வேற விஷயம். நான் வந்து ஐயா பேர் சொல்லுங்க. மருதாச்சலம். அவருடைய சக்திக்கு ஏற்ப எத்தனை கூட்டம் நடத்துவார் ஒரு ஆண்டுல?
12 கூட்டம் ஐயா, மாசத்துக்கு ஒரு கூட்டம்.
மாசம் 12 கூட்டம் நடத்தலாம். சரி,
அதான் நானும் சொன்னேன், 40 மாசம் 40 கூட்டம்.
பல்வேறு கிராமங்கள் ஐயா. அப்படி
இல்ல இல்ல
மாதம் ஒரு கூட்டம்
அமைப்பு நஞ்சில்லா வேளாண்மை குழு, தேவிகாபுரம்.
இது தேவிகாபுரமா?
ஆமாங்க.
தேவிகாபுரம் திருவண்ணாமலை மாவட்டம்.
ரைட். அப்புறம் வேற அருமை, அவருக்கு நல்ல கைத்தட்டு கொடுங்க. எவ்வளோ அருமையான ஒரு திட்டம் சொல்லியிருக்காரு. பகிர்வு திருவிழா இரண்டாம் ஆண்டுதான். ஆ சரி.
வீடியோ
எந்த ஊருங்க?
வாங்க, எப்படி வாங்க.
சோலையார்பேட்டை. சரி, சரிங்களா? இப்போ வேற இப்போ அந்த மூன்று நோக்கங்கள் எல்லாம் நிறைவேறிச்சா? இதில் வேலை திட்டத்தில் வருதா?
எனக்கு ஒன்று வரும்.
அதனால நோக்கத்தை தெளிவாக சொல்ல சொன்னேன். அவ்வளோதானே வேலை திட்டம்? ஆ சொல்லுங்கம்மா.
திருவண்ணாமலை இயற்கை விவசாயிகள் சந்தை மாதம் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நடத்திட்டு இருக்கோம்.
ம்.
அதுல வந்து இந்த 6 மாதத்துக்குள்ள ஒரு உணவு திருவிழா கட்டாயம்.
எந்த ஊரில்?
திருவண்ணாமலையில கார்மேல் பள்ளி வளாகத்துல எப்பயுமே நடத்துறது. அது மட்டும் இல்லாம இன்னொரு முன்முயற்சி, இங்க 5ஆம் தேதி எப்படி பாரம்பரிய விதை மையம் கலசப்பாக்கத்துல கூடுதோ அது மாதிரி இயற்கை விவசாயிகளை ஒருங்கிணைச்சு இந்த 6 மாதத்துக்குள்ள ஒரு 2 கூட்டமாவது நடத்தலாம் அப்படின்னு.
எந்த ஊர்ல?
திருவண்ணாமலையில.
திருவண்ணாமலை ஏற்கனவே நடத்துறாங்க இல்லையா?
இயற்கை விவசாயிகள் சந்தை கலந்துரையாடல் கூட்டமும் வைக்கலாம், அதோட ஒட்டி முடிவு பண்ணியிருக்கோம்.
நடத்தல. ஆ சரி சரி.
அந்த கூட்டமைப்பு சார்பாவே எங்களுடைய பண்ணைகளை வந்து அந்த கூட்டமைப்பு கூட்டமே அதுல நடத்தலாம் அப்படின்னு.
அப்போ எத்தனை கூட்டம் நடத்த போறீங்க?
ஒரு 2ல இருந்து 3.
2 கூட்டம் குறைஞ்சதை வச்சுக்கோ.
அதிகமா எப்படி வரும்? உணவு திருவிழா.
திருவண்ணாமலை போட்டிருக்கேன். இதை அழிச்சிடலாமா? பதிவு பண்ணிக்கிட்டீங்களா? யாராவது ஒருத்தர் எனக்கு அனுப்பணும். ம்.
கொடுங்க ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் இருண்ணா.
சொல்லுங்கய்யா. இந்த கூடுதல் வேலை திட்டமா?
அந்த வேலை திட்டத்தை எப்படி செய்யணும்னு சொல்லுங்க.
நான் செய்கிறத நான் சொல்ல முடியும்.
அதை நீங்க
நான் செய்கிறது வந்து உங்களால் ஒருங்கிணைப்பு செய்கிறேன். அது வந்து நம்ம அந்த பத்திரிகை மூலமாக இந்த மாதிரியான நான் அப்படியே நான் என்னுடைய சார்பில் சொல்லணும்னா இருந்துச்சுன்னா 6 மாதத்துக்கான ஒரு வேலை இந்த கூட்டத்தை வந்து ராஜேந்திரன் எனக்கு கொடுத்துருக்காரு. அந்த வேலை அதை நான் பொறுப்படுத்துக்கிறேன். ஒவ்வொரு 6 மாதமும் இந்த மாதிரியான ஒருங்கிணைப்பு கூட்டத்தை செய்கிறேன். ஒன்று. அடுத்து ரெண்டாவது, ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்ம பட்ஜெட்டில் வந்து நம்ம கூட்டமைப்பு சார்பாக விவாதம் பண்ணி அதை இப்போ ஏற்கனவே பண்ணுறது போல் அதோடு சேர்ந்து நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். ரெண்டாவது வேலை திட்டம் அதை எழுதிக்கலாம். மூணாவது வந்து புதுசாக வரக்கூடிய பாலிசியில் நான், நம்பி சார் இந்த மாதிரி ஆட்களோட சேர்ந்து உங்களோடையும் சேர்ந்து அதை பற்றியான ஒரு கான்செப்ட் பேப்பர், ஒரு கருத்து தாள் ஒன்று தயாரித்து நம்மளுக்குள்ள சுற்றுக்கு விட்டுட்டு கருத்துக்களை கேட்டு திரும்ப அரசுக்கு நம்ம பரிந்துரை செய்யலாம். ஏதாவது புதுசாக வரும்பொழுது அப்பப்போ எப்போ எல்லா நேரமும் வராதுல, வரக்கூடிய நேரங்களில் அதை செய்யலாம். நம்ம அந்த 3 வேலைகள் நம்ம செய்யலாம். இப்போ ஒன்று வந்து 6 மாதத்துக்கு ஒருக்க ஒருங்கிணைப்பு கூட்டம். வேறு ரெண்டாவது என்ன சொன்னேன்?
Policy making.
Policy intervention, concept paper, budget analysis.
நம்மளே கிம்பில் ஃபாஸ்ட்டாக அடிச்சிரு. இன்னொரு கேமரா தான் பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் ஒன்று பார்த்து இந்த பக்கம் ஒன்று பார்த்து
சம்பாதிக்கிற போய் லாரி ஓட்டி சம்பாதி.
வேலை வாங்கி கொடுங்க, போயிட்டு சம்பாதிச்சு
வரியா மெட்ராஸில்?
பஸ் ஓட்டுற வேலை வாங்கி கொடுங்க. லாரி இங்கேயே சொன்னாங்க, உள்ளூர் விட்டு பார்த்து வர மாட்டேங்குது.
மெட்ராஸில் வேலை வாங்கி தரேன் வரியா? இங்கேயே பஸ் ஓட்ட வரியா?
வேறு இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இன்டர்நெட்டில் கொஞ்சம் அக்சஸ் இருக்கவங்க, அவங்களாம் நிறையா வேலை செய்யலாம் அதில். இப்போ நம்ம நேரடியாக பார்த்து செய்கிறதுன்றது கொஞ்சம் கடினம். இப்போ சில நேரத்தில் இந்த வெப் மீட்டிங் நடத்தலாம், இந்த வெபினார்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி நடத்தலாம். நம்ம எல்லோரும் கட்டாயமாக கலந்துக்கணும். சும்மா பேர் போட்டு 4 பேர் வந்துட்டு அதில் கலந்துக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு கூட்டம் வைக்க இவர் ஏற்பாடு பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தலைப்பில் நம்பி சாரை கூப்பிட்டு இந்த புதுசாக அவர் சொல்லுவார், அதாவது ஜிஎம் மாதிரி இப்போ லைஃப் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கானிசம்லாம் வருது அப்படின்னு ஒரு புது கான்செப்டாக சொல்கிறாரு. இப்போ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ அவரை பேச வைக்கணும்னா ஒரு நம்ம எல்லோரும் வந்து இருந்து பேசணும் அவசியம் இல்லை. அவரை ஒரு நாள் செட் பண்ணிவிட்டு அவரை பேச வச்சிட்டோம்னா நம்ம எல்லோரும் நெட்டில் கேட்டுக்கலாம். அது மாதிரி வாய்ப்பு இருக்குமான்னு பாருங்கள். எல்லாருக்கும் இந்த கேட்கக்கூடிய ஆர்வமும் அக்கறையும் இருந்தால் செய்யலாம். அப்படி இல்லைன்னா விட்டுறலாம். அது யாராவது பொறுப்படுத்துக்கணுமே, அப்பதான் செய்ய முடியும். இப்போ நானும் அவரும் செய்ய முடியாது.
கருணா
ஆ.
தூக்கு தூக்கு மாட்டலாம் மாட்டலாம்.
நாலாவது பார்த்தசாரதின்னு பேரையே போட்டு எழுதிடணும்.
IT sector. அந்த டைம் பார்த்து கேரளாவில் இருப்பான். நம்ம எங்கே போய் பிடிக்க போகிறோன்னு தெரியல.
யார் பேர்? இதில் என்னென்னா நம்ம பேசிட்டு அப்புறம் முடிவுரையாக நம்ம மற்ற செய்திகளையும் நம்ம பரிமாறிக்கலாம். அந்த எல்லாரும் இருக்கிறதுனால அதிலே வந்து பகிர்ந்துக்கலாம். நம்ம அந்த மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஐயா இப்பயே தேதி கூட அறிவிச்சலாம்னு நினைக்கிறேன் ஐயா.
சொல்லுங்கள்.
மாதம் 6ஆம் தேதி இல்லை 7ஆம் தேதி. 6 7.
அந்த 7 to 8 மணின்னு போட்டுக்கலாம்.
இல்ல 5ஆம் தேதியில பேசிட்டு கூட அதுல இணைச்சிக்கலாம் எல்லாருமே. அந்த மாதிரி நிறைய இடத்துல கூட்டம் நடக்குது.
இல்ல, அந்த நைட் அந்த 7 to 8 மணி அந்த மாதிரி நேரத்தோட சொல்லிட்டா நல்லாவே இருக்கும்.
இல்ல நம்ம வீட்டுல இருந்தே தான் பேச போறோம் ஒவ்வொருத்தரும்.
ஆமா, வீட்டுல இருந்து தான் 7 to 8.
Topic தேவையில்லை. டாபிக் அப்புறம் நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ வந்து எந்த நாளில் கூட்டம் வச்சு அதை முன்னாடி அறிவிச்சிடலாமா? இல்லை, அவர் சொல்கிறது என்னென்னா, ஒரு நிரந்தரமான தேதி அறிவிச்சோம்னா உங்களுக்கு மனசில் செட் ஆயிரும், எத்தனாம் தேதி இந்த கூட்டம் இருக்குது, அதனால மற்ற வேலைகளை ஒதுங்கி வச்சிடலாம், நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லுங்க. வாங்க.
ஐயா மாதம் 12ஆம் தேதி வச்சுக்கலாம் ஐயா. 12.
12.
ஏன்னா இப்போ நம்ம கண்ணமங்கத்துல வந்து மாதம் வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறாங்க, தேதி மாறும். அதே மாதிரி திருவண்ணாமலை வந்து மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சந்தை வைக்கிறாங்க. இப்போ என்னன்னா அவங்கவுங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை எல்லாருமே அதுல வந்து கூட்டத்தில் பேச முடியாது. இப்போ இந்த 5ஆம் தேதியில பேசுறவங்க எல்லாருமே வந்து ஜூம் மீட்டிங்ல வருவாங்கன்னு தெரியாது.
இல்லை, இது என்னன்னா இந்த கூட்டத்தினுடைய தன்மை எப்படி இருக்கும்னா, ஒரு புதிய கருத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுதான் வெப் மீட்டிங் இவருடைய நோக்கம். இப்போ புதுசாக ஒரு ஜிஎம்ஓ பற்றி ஒரு அறிக்கை வந்திருக்கு, அல்லது புதுசாக வந்து ஒரு மண் வளத்தை பற்றியான ஒரு புதிய கருத்து வந்திருக்கு, அது அந்த மாதிரி புது செய்திகள் வருது இல்லையா, அதை வந்து எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு பேச போகிறோம். அவ்வளோதான். அது விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம், விருப்பம் இல்லாதவங்க விட்டுறலாம். ஆமாம், இல்லை 7 மணிக்கு கூட வச்சுக்கலாம். 7 to 8 வைக்கலாம். 7 to 8, 8 to 9 அப்படி வச்சுக்கலாம். ஆ கேட்கல.
இன்டர்நெட் காலி ஆயிடுமா ஐயா நைட் டைம்ல?
ஓஹோ,
ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
20 ரூபா தான் ஜியோ கம்பெனி கேட்டேன்.
ஒரு மணி நேரத்துக்கு 11 ரூபாய் தான் போட்டு எமௌண்ட் பண்ணிக்கலாம்.
அமைதி அமைதி அமைதி.
இல்ல எல்லாருக்கும் நீங்களே ஒரு டைம் சொல்லுங்க, அதுல யார் அதிகமா.
சரி. இப்போ நீங்கள் பின்னாடி அறிவிச்சுக்கலாம். அப்போ நேரத்தை
மீட்டிங் நடத்துறதுலாம் யாரு நடத்த போறீங்களோ அவங்க டைமு டேட் எல்லாம் முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க.
போட்டு பண்ணிருங்க. விருப்பம் இல்லாமல் வந்துடட்டும், அவ்வளோதான். தேதி தான் நீங்கள் பின்னாடி அறிவிச்சிருங்க.
சரிங்க.
வேற முடிச்சுக்கலாமா?
வேற எதுவும் இருக்கா? விட்டு போச்சா யாராவது எந்த வேற மாவட்டங்களில்? நிறைய மாவட்டம் சொன்னால்
6 மாவட்டம் சொன்னோம் நம்ம.
சிதம்பரம், கடலூர்,
தஞ்சாவூர்,
விழுப்புரம், விழுப்புரம்.
தஞ்சாவூர், தஞ்சாவூர்.
சுரேஷ் சொல்றாரு. இவ்வளவு நேரம் சொன்ன பிறகு எந்திக்கிறார் பாருங்க.
எங்க பகுதியில் வந்து விற்பனையை அதிகமாக்க நான் இன்னும் மேலும் வந்து அதிகமாக வந்து செயல்படுறதுக்கும், இந்த சீர்காழி டிவி மாதிரி யூடியூப்லாம் வந்து அதை பயன்படுத்திக்கிறதுக்கும், மக்களுக்கு எப்படி இந்த உணவை சமைக்கிறது, இவங்க எல்லாரும் சொன்னாங்க 20 ரூபா வந்து பொருள் அதிகமாக இருக்குது விலை, அதை வந்து காரணம் காட்டுறாங்க. அதுக்கான விளக்கத்தை வந்து நான் தொடர்ந்து வந்து மக்களுக்கு வந்து பரப்புறதுக்கு நான் வந்து முன்னெடுத்துக்கிறேன். அதனால அது மூலியமா வந்து எங்க பகுதி பொருளையும் இன்னும் மேலும் வந்து எல்லா பொருளும் விற்பனை செய்ய வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு நான் வந்து உத்தரவாதம் எடுத்துக்கிறேன்.
என்ன செய்ய போறீங்க?
பொருள் வந்து விற்பனை தாங்க.
விற்பனை சந்தை, அதாவது ஒரு கூட்டம் நடத்த போறீங்களா அல்லது உணவு திருவிழா நடத்த போறீங்களா?
இல்ல, நான் வந்து இப்போ சென்னையில வந்து ஒரு 10,000 வீட்டுக்கு வந்து 10,000 நோட்டீஸ் அடிச்சு நேரடியாக சந்திச்சு விளக்கமும் கொடுக்குறோம், நேரடியாகவும் போய் கொடுக்கறதா இருக்கும்.
சரி, இப்போ நோட்டீஸ் வழங்குதல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
இந்த 6 மாசத்துல நோட்டீஸ் வழங்கி புதிய நுகர்வோரை உண்டு பண்றேன்.
சுண்டறிக்கை.
சீர்காழி டிவிக்கு புதிய கேமரா வாங்கி கொடுக்குறாரு.
அது உள்நோக்கம்.
சுரேஷ், எப்பா எந்த மாசம்? எந்த மாசம்? ஏதாவது ஒரு மாசம் சொல்லாமா? இப்போ என்ன பிப்ரவரி வச்சுக்கோமா? அடுத்த 6 மாசத்துல கேட்போம், இதெல்லாம் முடிஞ்சிச்சா இல்லையான்னு கேட்போம். ஆமா,
அதுல நீங்க கண்டிப்பா அதுல முக்கியமானதா இருக்கும். வழி நடத்தும் போது நீங்களும் அதெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க கேள்வி எழுப்புங்க.
இல்ல, இது இப்ப அதுல கேட்க மாட்டோம். 6 மாசம் கழிச்சு நம்ம கூடுவோம்ல, அப்ப கேட்பேன், அப்ப பேசிக்குவோம். இதெல்லாம் நடந்துச்சா இல்லையான்னு ரிவ்யூ பண்ணிக்குவோம். சரிங்களா? சரி, இப்ப இதை முடிச்சுக்கோமா? நல்லது, எடுத்துக்கங்க.